Welcome to AR blogger channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா இன்னைக்கு ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, இந்த அண்ணா கிட்ட தான் நாங்கள் ரெகுலராக ஜுவல்லரி எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்க, அவர் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என் கடையுடைய பேர் ஸ்ரீ பத்மாவதி ஜுவல்ஸ். கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக கலைநயம் மிக்க அனுபவமாக நாங்கள் கோயம்புத்தூர் ராஜவீதியிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்கள் தனிப்பட்ட சிறப்பு என்னவென்றால், இன்று விலை வந்து அதிகமாக கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பவுன் வாங்குற இடத்துல வந்து 1 கிராம் வாங்குற அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து விலை அதிகமாகி எடை குறைந்து விட்டது. அதே 1 கிராம் என்று கவலைப்பட வேண்டியதில்லை. 916 ஹால்மார்க் முத்திரையுடன் கல்லும் எனாமல் இல்லாமல் 4 கிராம் நெக்லஸும் வைத்திருக்கின்றோம். 40 கிராம் நெக்லஸ் வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு உங்களுடைய பட்ஜெட் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்னைக்கு 10 பவுண்டில் எல்லாமே வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு கல்யாணமே 10 பவுன் முடிக்க ஆசைப்படுறாங்க. அப்போ வளையல் ஆகட்டும், நெக்லஸ் ஆகட்டும், ஆரமாகட்டும், கம்மல், மாட்டு ஜிமிக்கி எல்லாமே அதிநவீன வடிவமைக்கப்பட்டு எங்களுடைய சொந்த தயாரிப்பிலே வந்து உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து வாங்கக்கூடிய நாங்கள் டிசைன்ஸை காட்டிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஒரு முறை எங்களுடைய ஸ்தாபனத்துக்கு வந்து பாருங்கள். மிக மற்ற கடையை கம்பேர் பண்ணும் பொழுது டிசைன்ஸ் வடிவங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தரம் உலகத்தரம் வாய்ந்த 916 9 HUD hallmark நகைகள் கிடைக்கும். அதிநவீன வடிவமைப்பில் பண்ணலாம். ஒரு முறை எங்களுடைய ஸ்தாபனத்துக்கு வந்து நகையை பெற்றுக்கொள்ளுங்கள். கைராசியாகவும் இருக்கும், எங்கள் நம்பிக்கையாகவும் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம்.
இதுதான் உங்க டேடி.
இதான் அவங்க ஃபாதருங்க. இவரும் கைராசியானவர் தான்.
அவர்கிட்ட ஜுவல் வாங்கினோன்னா நிறைய நமக்கு சேரும். நானும் வாங்கிட்டே தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு
இவர்கிட்ட வந்து வாங்கினீங்கன்னாக்கா நிறைய நகைகள் சேரும்.
பாருங்க, இந்த இது காட்டி கொடுங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லு. அப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம்ல இருந்து அது எவ்வளோ கிராம் கேட்டாலும் பண்ணி தருவார் அந்த அண்ணா.
இந்த நெக்லஸ்ங்கிறது 4 கிராம் தான். இந்த நெக்லஸ் வந்து 6 கிராம் தான்.
சரி பாருங்க,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 6 கிராமுக்கு பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு பார்த்தீங்களா? 4 கிராமுக்கு பாருங்க.
எது 6 கிராம், எது 4 கிராம்?
இது 6 கிராம், இது 4 கிராம்.
வாங்க முடியாத ஏழைகளுக்கும் வாங்கலாம், அமௌண்ட் வச்சிருக்கிறவங்களும் வாங்கலாம். எல்லாருக்குமே இந்த கடையில் வந்து எல்லாருமே சூப்பராக வாங்கலாம். எல்லாரும் வாங்க, நாங்களும் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக அந்த அண்ணா வந்து எல்லாத்துக்கும் கம்மி பண்ணி தான் கொடுக்குறாரு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஏஆர் பிளாகர்லேருந்து வந்திருக்கோம்னு சொன்னீங்கன்னா அவங்க இன்னும் உங்களுக்கு கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து வாங்குங்க. அந்த அண்ணா வந்து இந்த கடையில் ஒர்க் பண்ணுறாரு.
இந்த இவர்
அவரும் நல்லா சர்வீஸ் பண்ணுவார், நல்லா பழகுவார். வந்து கண்டிப்பாக வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எனக்கு
பாருங்க, நகைகளை காட்டுறோம் பார்த்துக்குங்க.
பரவாயில்ல, நீங்கள் சரி.
இருங்க பேசிட்டு இது
இது எவ்வளோ வருதுங்க?
இது வந்து 7 கிராம் தான் வருதுங்க. இதில் வந்து pink gold, yellow gold, rose gold சொல்லுவாங்க.
சரிங்க சரி.
பட் எனாமல் தான். எனாமலுக்கு எடை வராது, கற்கள் எடை வராது. இதுக்கு ரொம்ப அதிநவீனமான டிசைன் இருக்கிறதுனால சாதாரண கூலி சேதாரம் மட்டும் தான் வரும்.
அண்ணா உங்ககிட்ட இப்போ மேக்ஸிமம் ஆர்டர் கொடுத்தா எத்தனை டேஸில் பண்ணி கொடுத்துருவீங்க?
மினிமம் குறைந்தது 5 நாட்கள் 8 நாட்கள் அவ்வளோதான்.
ஓகே, 1 வீக்குள்ள ஒரு 5 டேஸ்லேருந்து 7 டேஸ்க்குள்ளே கன்ஃபார்மாக கொடுத்துருவீங்க.
கொடுத்து கொடுத்து எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தாலுமே பண்ணி கொடுத்துருவோம்.
அது எவ்வளோ பெரிய ஆர்டராக இருந்தாலும் ஓகே. சரி, நம்மளோட ஏஆர் பிளாகர் சொல்லி சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா கொஞ்சம் நமக்கு எப்படி கம்மி பண்ணி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கம்மி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக அவசியமாக அவங்களுக்கு நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம்.
சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends all.